மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான சத்தியத்தை இந்த 4 நிமிட நற்செய்தியிலே பார்க்க போகிறோம். பாருங்கள், அவருடைய அனந்த ஞானத்தின்படி த டிவைன் ப்ரிப்பரேஷனை குறித்து அறிந்து கொள்ளுவோம் என்றால், அதாவது முன்னேற்பாடு, தேவன் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வாக முன்னேற்பாடாக அங்கேயே சொல்யூஷனை வைத்திருக்கிறார். வனாந்தரத்தில் லட்சக்கணக்கான தம்முடைய ஜனங்களுக்கு தண்ணீர் தேவை, ரைட்டா? அப்போது மோசே இடத்திலும் ஆரோன் இடத்திலும் சொல்லுகிறார், நீங்கள் போய் அந்த மலையின் இடத்துல பேசுங்க. எண்ணாகமம் 20வது அதிகாரத்தில் அந்த மலையிடத்தில் பேசுங்க, அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும் என்கிறார். மிக முக்கியமான ஒரு சத்தியம். வேதத்தில் பல உதாரணங்கள் இருக்கின்றன. பாருங்களேன், உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? உங்களுக்கு தேவையான பாவ மன்னிப்பாகிய மீட்பு நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்த பிறகு ஆயத்தம் பண்ணப்பட்டதா, அல்லது நீங்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே ஆயத்தம் பண்ணப்பட்டதா? ஆரோனும் மோசேயும் எதனால கானான் தேசத்தை இழந்தன தெரியுமா? எண்ணாகமம் 20:12 பாருங்கள். அவர் சொல்கிறார், எப்பா நீ என்னை விசுவாசிக்கலை. அவர்கள் என்ன செய்திடுறாங்க? மலையை பார்த்து பேசினால் தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை தந்துவிடும் என்று தேவன் கிளியராக சொல்கிறாரு. இவங்க எரிச்சல்ல பேசுவதற்கு பதிலாக அடிச்சிடுறாங்க. தண்ணீர் வந்தது, ஜனங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டது. அப்போ தேவன் சொல்லுகிறார், மோசே நீ என்னை விசுவாசிக்கவில்லை, எனவே நீ அந்த தேசத்துக்குள்ளே போக மாட்டாருங்கிறாருங்க. இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நீங்கள் சந்திக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வாக தேவன் முன்னேற்பாடு செய்து அந்த சொல்யூஷனை அங்கே வைத்திருக்கிறார். இதைத்தான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். Right? It is his sovereign wisdom. We cannot understand. வேதத்தில் நூற்றுக்கணக்கான சான்றுகள் இருக்கலாங்க. நீங்கள் தேவனுடைய மிக சிறந்ததை பெற்று ஒரு சிறப்பான, மகிழ்ச்சியான, குதூகலமான, தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் இந்த ட்ரூத்தை நீங்கள் எடுத்துடுங்க. உங்களுக்கு ஒரு கிரைசிஸ் வந்த பிறகு அல்ல, அங்கே ஒரு தேவை ஏற்பட்ட பிறகு அல்ல, அதற்கு முன்பதாகவே தேவன் அங்கே ப்ரொவிஷனை வச்சிருக்கிறார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். இந்த நாளில் என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் கோடி மடங்கு பெருகுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.